அது நாகர்கோவில்ல நடந்த ஒரு புத்தக கண்காட்சி. சென்னையிலலாம் ஒரு பெரிய பொருட்காட்சி திடல்ல ரொம்ப பிரம்மாண்டமா புத்தக கண்காட்சி நடக்கும்ல, அது மாதிரியான பெரிய கண்காட்சி கிடையாது. ரொம்ப சின்னதான ஒரு கட்டிடத்துல சில புத்தகங்களை வச்சு நடந்த கண்காட்சி அது. ஆனா அந்த கட்டடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு திடல் இருக்கும். அந்த திடல்ல ஒரு மேடை போட்டிருந்தாங்க, கொஞ்சம் சேர் எல்லாம் போட்டிருந்தாங்க. யாரோ ஒருத்தர் அந்த மேடையில வந்து பேசிட்டு இருந்தார். சில நேரம் யாராவது பேசுறதை நம்ம கேட்கணும்னே நினைக்க மாட்டோம். ஆனா அவங்க பேசுற அந்த கண்டென்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்மளையும் அறியாம நம்ம கவனம் அது பக்கம் போயிடும். அது மாதிரி தான் என்னையும் அறியாம அவர் பேசிட்டு இருந்த விஷயத்தின் மேல என்னோட கவனம் போச்சு. அவர் யாரோ ஒரு எழுத்தாளரை பத்தி பேசிட்டு இருந்தார். நான் ஆரம்பத்துல இருந்தே கவனிக்கலைங்கிறதுனால அது யார் அந்த எழுத்தாளருங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அவங்கள பத்தி அவர் இப்படிதான் பேசிட்டு இருந்தார். அவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலயே உடல்நலம் குன்றிடுச்சுன்னும், அதனால அவங்க ஹோம் ஸ்கூலிங் பண்ணி படிச்சாங்க. அந்த எழுத்தாளர் எழுதக்கூடிய சிறுகதைகளின் மீட்சி விஷன் பெரும்பாலும் ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி, நாலு சுவத்துக்குள்ள நடக்கிற மாதிரி, ஒருவேளை வெளியே நடந்தா கூட ஒரு கடற்கரையில நடக்கிற மாதிரி தான் இருக்கும்னு அவரு சொன்னார். ஒவ்வொரு கதையை வாசிக்கும் போதும் நம்ம என்ன ஓட்டம் அந்த கதை நடக்கிற இடத்துக்கு போகும் இல்லையா? மலை சார்ந்த கதையை பத்தி படிக்கும்போது மலைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். பொன்னியின் செல்வன் மாதிரியான கதைகளை படிக்கும்போது வரலாற்றுல டைம் டிராவல் பண்ணி போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த எழுத்தாளருடைய கதை நம்மளை கூட்டிட்டு போற இடம் பெரும்பாலும் நாலு செவத்துக்குள்ள அல்லது ஒரு வீடு அல்லது கடற்கரையாக இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் உடல்நலக் குறைவுனால அந்த எழுத்தாளரை பெரும்பாலும் தன்னுடைய வீட்டுக்குள்ள இருந்தது அப்படின்னும் அவர் சொன்னாரு. இந்த மாதிரி அவர் சொன்னதுதான் எனக்கு அந்த எழுத்தாளர் மேல ஈர்ப்பு ஏற்படுத்துச்சு. யார்டா அது, அவர் பேரை சொல்ல மாட்டாரான்னு காத்திருந்தேன். அவர் பேரை சொன்னாரு. அவர் சொன்ன பேரு தான் எழுத்தாளர் திரு சூடாமணி அவர்கள். நான் வீட்டுக்கு வந்தேன். எழுத்தாளர் சூடாமணி அவர்களை பத்தி தேடி வாசிச்சு பார்த்தேன். அவங்க எழுதின அந்த இரண்டாவது அப்பான்ற சிறுகதைய வாசிச்சு பார்த்தேன். திரு பாரதி பாஸ்கர் அவர்கள் சொல்லி இதை கேட்டும் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னும் வாசிக்கணும்னு தோணுச்சு. அந்த சமயத்துல நான் வாங்கின புத்தகம் தான் இந்த தனிமைத் தளிர். காலச்சுவடு பதிப்பகம் அவங்களோட 62 சிறுகதைகளை தொகுத்து இந்த புத்தகமாக வழங்கியிருக்கு. இன்னைக்கு இந்த தமிழே அமுதேன்ற பகுதியில நான் இந்த தனிமைத் தளிர் அப்படின்ற புத்தகத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. இது Greater Atlanta Tamil சங்கத்தின் தமிழே அமுதேன்ற பகுதிக்காக என்னுடைய நூல் பகிர்வு. சரிங்க, எழுத்தாளர் சூடாமணி அவர்களை பற்றி என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல அறிமுகத்தை இந்த காணொலியின் ஆரம்பத்திலேயே கொடுத்துட்டேன். இப்போ இந்த நூல் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத இந்த நூலுடைய முன்னுரையில அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை நான் அப்படியே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எழுத்தாளர் சூடாமணி அவர்கள் 2010வது வருடம் மரணம் அடைகிறாங்க. தன்னுடைய மரணத்துக்கு பிறகு தன்னுடைய சொத்து யாருக்கு போகணும் அப்படின்றத உயிலா எழுதி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 11 கோடிக்கும் மேற்பட்ட தனது சொத்துக்களை தொண்டு நிறுவனங்களுக்கு அவங்க உயில் எழுதி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி அவங்க எழுதி வச்சதுல ஒரு வீடும் இருக்கு. அந்த வீட்டுக்கு இந்த புத்தகத்தை தொகுத்த இரண்டு ஆசிரியர்கள் போறாங்க.
ஒருத்தங்களோட பேரு சீதா ரவி, இன்னொருத்தங்களோட பேரு கே பாரதி. இந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுல பொக்கிஷங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன பொக்கிஷம் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய அலமாரி. அந்த அலமாரியில சூடாமணி அவர்களே வரைந்த சில ஓவியங்கள், சூடாமணி அவர்களுக்கு பிடித்த சில நபர்களை பற்றி வெளிவந்த கட்டுரைகளின் கட் அவுட், இந்த பழைய காலத்து பேப்பர்ல இருந்து வெட்டி எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சிருக்கிற கட்டுரைகள். அப்புறம் இந்த எழுத்தாளர் பத்திரிகைகளுக்கு கதைகள் அனுப்பி அந்த கதைகள் பத்திரிகைகள்ல பிரசுரமா இருக்கும்ல, வார இதழ்கள்ல, நாளிதழ்கள்ல, மாதாந்திர இதழ்கள்ல, அந்த மாதிரி பிரசுரமான துண்டு பிரதிகளை அவங்க வெட்டி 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 எடுத்து சேகரிச்சு வச்சிருக்காங்க. அதோட சேர்த்து ஒரு பெரிய பண்டில் அவங்க எழுதி பிரசுரிக்காத கதைகள், அதோட சேர்த்து ஒரு நோட்டு புத்தகம். அந்த நோட்டு புத்தகத்துல எந்த வருஷம் தான் என்ன கதை எழுதியிருக்கோம், அந்த கதையுடைய தலைப்பு என்ன, எதுல பிரசுரமாகிருக்குங்கிற தகவல்கள். திரு சூடாமணி அவர்கள் தன்னுடைய படைப்புகளுக்கு தான் ஒரு எழுத்தாளராக எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்திருந்தாங்க அப்படின்றதுக்கு இதுவே ஒரு பெரிய சான்று. சரி, எழுத்தாளரை பத்தி நிறைய உங்க கூட பகிர்ந்துகிட்டேன். இனி அடுத்து அவங்க எழுதினதுல ஒரு சிறுகதையை உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புறேன். அது என்ன கதை? இவங்க எழுதி நான் வாசிச்ச முதல் கதை, இன்னைக்கு வரைக்கும் இவங்களோடதுல எனக்கு ஃபேவரட்டா இருக்கக்கூடிய கதை இரண்டாவது அப்பா. இந்த கதையில ஒரு பெண் வர்றாங்க. அவங்களோட பேரு அஞ்சுகம். இந்த அஞ்சுகத்துக்கு ஒரு மகன், அவனோட பேரு மது. மதுவுக்கு ஒரு 3-4 வயசு இருக்கும். ஆனா மது குழந்தையா இருக்கும் போதே அவனோட அப்பா தவறிடுறாரு. அதனால அஞ்சுகம் தன் குழந்தைய எடுத்துக்கிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கே வந்துடுறாங்க. அவங்க அம்மா பேரு தங்கம்மா. அப்போ அஞ்சுகத்துக்கு முதல் கணவன் இறந்து போய் 2-3 வருடங்கள் ஆகிறது. அந்த மாதிரியான சமயத்துல அவங்களுக்கு செந்தில் அப்படின்ற ஒரு நபர் பரிச்சயமாகிறாரு. அவர் மீது காதல் ஏற்படுது. அவங்க செந்தில திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த திருமணத்துக்கு ரெண்டு வீட்லயுமே சம்மதம் கிடையாது. அஞ்சுகத்தோட அம்மாவுக்கும் இந்த திருமணம் பிடிக்கல, அந்த செந்திலோட வீட்லயும் இந்த திருமணம் பிடிக்காது. ஆனா அஞ்சுகமும் செந்திலும் இதை பத்தி பேசி எடுத்து தைரியமா முடிவெடுத்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு அஞ்சுகம் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. எதுக்காக? தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு போறதுக்காக, குழந்தையான அந்த மதுவை கூட்டிட்டு போறதுக்காக. இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1980. இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறத நம்ம வரவேற்கிறோம். இன்னைக்கும் சொல்றேன், விமர்சனம் வைக்கிறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா பெருவாரியான மக்கள் அதை ஏத்துக்கிறோம். ஆனா அந்த காலகட்டத்துல ஒரு பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் அப்படின்றது யோசிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. நிறைய எழுத்தாளர்கள் அதனாலேயே அதை வலியுறுத்தி எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த கதையில வரக்கூடிய அஞ்சுகமும் அப்படி எதிர்ப்பு மிக்க காலகட்டத்துல தான் இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய கணவனை கூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்னேன். இந்த இடத்துல இப்போ அஞ்சுகத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? தன்னுடைய குழந்தைக்கு இரண்டாவதாக தனக்கு கணவனாக வந்திருக்கக்கூடிய செந்திலை அறிமுகம் செஞ்சு வைக்கிறது தான். இப்போ ஒரு ஆணுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சர்வசாதாரணமா தன்னோட குழந்தைகள் கிட்ட அந்த ரெண்டாவது அம்மாவை அறிமுகம் செஞ்சு வச்சிடலாம். இங்க பாத்துக்கோங்க, இவதான் உன் சித்தி, உங்களை பாத்துக்க போறான்னு சொல்லிடலாம், அல்லது இவ்வளவுதான் நீங்க அம்மாவா நினைக்கணும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா ஒரு பெண்ணுக்கு ரெண்டாவது திருமணம் செய்யப்படும் போது அந்த கணவனை தன்னுடைய குழந்தைகள் கிட்ட அறிமுகம் செஞ்சு வைக்கிறது அப்படின்றது இருக்கிறதுலயே சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேனே, ஒரு ஆணுக்கு தன்னுடைய முதல் மனைவி இறந்துடுறா, ரெண்டாவது மனைவியை கல்யாணம் செஞ்சு கூட்டிட்டு வர்றாருன்னா ரொம்ப தைரியமா முதல் மனைவியுடைய புகைப்படத்தை நடு ஹால்ல மாட்டி வச்சு ஒரு மாலையை போட்டுட்டு, இங்க பாரு இவங்கதான் உன்னோட அக்கா, இவங்க ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் வேணும்னு ரொம்ப 4 பேர் முன்னாடி சகஜமா சொல்லிடலாம். ஆனா ஒரு பெண்ணுக்கு, இப்ப கூட நம்ம ஒரு காமெடி பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன், நடிகை மதுமிதாவும் சூரியும் அந்த காமெடியில வருவாங்க. அவளோட கணவன் இறந்து போயிருவாரு, முன்னாடி நின்று 2 பேரும் விளக்கேத்தி வைக்கிறத இன்னைக்கும் நம்ம ஒரு காமெடி சீனா தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம இன்னைக்கும் மாறலன்னு இருக்கும் போது இந்த அஞ்சுகம் தன்னுடைய கணவனை தன்னுடைய குழந்தைக்கு எப்படி அறிமுகம் செய்து வைப்பாள்? அஞ்சுகத்துக்கு அது சேலஞ்சிங்கான டாஸ்க் தான். ஆனா அவன் கூட வந்திருக்கிற செந்திலுக்கு அது சேலஞ்சிங்கான டாஸ்கா இருக்காது. ஏன்னா எழுத்தாளர் சூடாமணி அந்த சவாலை அவருக்கு கொடுக்கல. அவர் அந்த குழந்தைகிட்ட பேசுற விதமே ரொம்ப அழகா இருக்கும். நான் சொல்றதோட வாசிச்சு காட்டட்டுமா? இது என்ன சீன்னா, செந்தில் நிறைய விளையாட்டு பொருட்களை அந்த குழந்தைக்காக வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதை அந்த குழந்தைகிட்ட கொடுத்துக்கிட்டே மெல்லமா தன்னை அந்த குழந்தைகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவார். நான் உனக்காக கொண்டு வந்த சாமானை எல்லாம் பாத்தியோ? மதுவின் பார்வையில் ஆவல் நிறைந்தது. அடக்கி கொண்டான். நீ ஒன்னும் அதெல்லாம் கொண்டு வரல. நிச்சயமா கொண்டு வந்திருக்கேன், காட்டுறேன், வரியா? எனக்கு அதெல்லாம் வேணாம், போ. சரி, உனக்கு வேணான்னா போ. இங்க இருக்கிற இன்னொரு மதுவுக்கு நான் அதையெல்லாம் கொடுக்கறேன். இங்க வேற மது கிடையாதே, நான் மட்டும்தான். இல்ல இல்ல, நான் வாங்கி வந்திருக்கிற சாமானை எல்லாம் ஆசையா வேணும்னு சொல்ற ஒரு மது இங்க இருக்கான். உன்ன சொல்லல, உனக்கு தான் வேணாமே. செந்தில் வாசல் வராந்தாவிலிருந்து தன் தோள்பெட்டி ஒன்றை உள்ளே எடுத்து வந்தான். திறந்து ஒரு பலவர்ண பந்து, தண்டவாளத்தை பொருத்தி ஓட வைக்கும் ரயில், அலுமினிய ஏரோப்ளேன், சின்ன சின்னதாய் ஒரு டிராக்டர், ஒரு கிரேன், பருத்த அட்டை உள்ள ஒரு புத்தகம், இவைகளை வெளியே எடுத்து வைத்தான். மது மெல்ல நடந்து அருகில் வந்து நின்று அந்த பொருட்களை பார்த்தான். ஒவ்வொன்றுமே கண்ணை கவர்ந்தது. புத்தகத்தின் அட்டையில் ஒரு யானை அழகாய் தும்பிக்கையை தூக்கி கொண்டிருந்தது. ஏரோப்ளேன், வந்து, இந்த மாதிரி ரயிலை அவன் LKG வகுப்பு நண்பன் சுரேஷ் வீட்டில் பார்த்திருக்கிறான். அதை இயக்க கைகள் பரபரத்தன. அந்த அழகான மற்ற ரெண்டும் என்ன? ரோடு இன்ஜினா? இன்னொன்று? அந்த அங்கிளை கேட்டா சொல்வாரா? இன்னும் கிரிக்கெட் செட் வேறையாமே, எல்லாம் அவனுக்கா? இதெல்லாம் யாருக்கு? அதான் சொன்னனே, அந்த இன்னொரு மதுவுக்கு. இன்னொரு மதுவா? யார் அது? உன் அம்மாவை கேளு. இங்க மதுன்னு ஒரு சமத்து பையன் இருக்கான். நான் ஆசையா வாங்கிட்டு வந்த சாமானை எல்லாம் ஆசையா எடுத்துப்பான்னு உன் அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க. இங்க நான் ஒரே ஒரு மது தானே. ஓ, நீதான் அந்த சமத்து மதுவா? அப்போ உனக்கு தான். Promise, promise. மது மெதுவாக முன்வந்து விளையாட்டுப் பொருட்களை ஒவ்வொன்றாக தொட்டு பார்த்தான். மதுவும் செந்திலும் உட்கார்ந்து ரயில் தண்டவாள துண்டுகளை இணைப்பதில் தீவிரமாய் இருந்தார்கள். அருகில் கிரேன், ஏரோப்ளேன், டிராக்டர், ஒரு பக்கம் சிங்கமும் இன்னொரு பக்கம் இரண்டு முயல்களுமாய் திறந்திருந்த புத்தகம். மது ரயிலின் ஓட்டத்தில் மூழ்கியிருந்தான். பிறகு ஏரோப்ளேனை இயக்கினான். பிறகு பந்தை அறையின் கோடிக்கு கோடி உதைத்து உருட்டினான். விளையாட்டுகளில் உலகத்தையே மறந்திருந்தான். திடீரென்று நினைவு வந்தாற் போல் திரும்பி செந்திலை பார்த்து டீச்சர் முன்பு சொல்லிக் கொடுத்திருந்ததை நினைவில் கொண்டு வந்து பெரிய மனது தோரணையில் thank you uncle என்றான். செந்தில் மென்மையாக Thank you அப்பா என்று திருத்தினான். நீ ஒன்னும் என் அப்பா இல்ல, உன் அப்பா தான். குழந்தையின் முகத்தில் ஒரு கலக்கம் படர்ந்தது. செந்திலை ஒரு முறை ஏறிட்டு பார்த்துவிட்டு சுவர் பக்கம் நடந்து புகைப்படத்தை அண்ணாந்து நோக்கினான். இதான் என் அப்பா. என் அப்பா சாமி கிட்ட போயிட்டாரு, பாட்டி எனக்கு சொல்லியிருக்காங்க. செந்தில் வந்து அவன் பின்னால் நின்றான். உன்னோட அந்த பழைய அப்பா சாமி கிட்ட போயிட்டாரு, அதனாலதான் அவரால வர முடியாதே, மதுவுக்கு அப்பா இல்லாம கஷ்டமா இருக்குமேன்னு என்ன உனக்கு புது அப்பாவா இருக்க அனுப்பி வச்சாரு. என் அப்பாவா உன்னை அனுப்பி வச்சாரு? ஆமா. நீ என் புது அப்பாவா? ஆமா. ப்ராமிஸ்? ப்ராமிஸ். மது ஏக்கமும் மகிழ்ச்சியும் குழப்பமும் கலந்த ஒரு முகபாவத்துடன் அவனை பார்த்தவாறு நிச்சயமின்றி நின்றான். செந்தில் மென்மையான குரலில், இல்லாது போனா உனக்காக ஆசையா பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேனா மதுக்கண்ணா என்றவாறு முதல் முறையாக குழந்தையை தொட்டு தலைமுடியை தடவி கொடுத்தான். மதுவின் முகத்தில் மலர்ச்சி குபீரிட்டது. உடனேயே சிணுக்கத்துடன் தலையை பின்னுக்கு இழுத்து கொண்டு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ ஒன்னும் என் அப்பா இல்ல, போ என்றான். டே மது, அப்படி சொல்லக்கூடாதுடா, அவர்தான் இனிமே உன் அப்பா என்ற குரல் கேட்டு இருவருமே திரும்பினார்கள். அறைக்குள் அஞ்சுகம் வந்திருந்தாள். ஆனால் பேசியிருந்தது அவள் அல்ல. அவளுக்கு பின்னால் கண்களில் நீர்மல்க நின்றிருந்த அவள் தாய். அதாவது அஞ்சுகத்தோட அம்மாவுக்கே அந்த திருமணத்துல உடன்பாடு இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? ஆனா அந்த குழந்தை கிட்ட செந்தில் பேசுற விதத்தை பார்த்து, எப்படியெல்லாம் அந்த குழந்தைய கன்வின்ஸ் பண்றாங்கிறத பார்த்து அந்த அம்மாவோட மனசே மாறிடும். நான் முழுசா வாசிக்கல, ஆனா நீங்க ஒருவேளை முழுசா வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லார பத்தியுமே புரியும். அஞ்சுகத்துக்கு இருக்கக்கூடிய தவிப்பு, மதுக்கு இருக்கக்கூடிய குழப்பம், அஞ்சுகத்தோட அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பயம், செந்திலுக்கு இருக்கக்கூடிய சங்கோஜம். ஏன்னா அவன் தன்னை போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும் இல்லையா, நான் தான் ரெண்டாவது அப்பான்னு, எந்த அளவுக்கு அது கடினமா இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து இந்த கதையில ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. இது மட்டும் இல்ல, இவங்க எழுதுற நிறைய கதைகள் உளப்பூர்வமாக நிறைய மாற்றங்களை நமக்கு கொண்டு வரும். அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். எழுத்தாளர் திரு சூடாமணி அவர்களுடைய தனிமைத் தளிர். நிச்சயமா வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க இதை வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக எனக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.